صل على رسوله الكريم. أما بعد. கண்ணியமான பேரன்பு மிக்க பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷாலஹ் தாலாவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் 15 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 16வது நோம்பினுடைய தராவீகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இதுவரைக்கும் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதிலே ஓதப்பட்ட இறைவசனங்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களிலே எல்லா அமல்களையும் ஆரோக்கியத்துடன் இஹ்லாசோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருமறை வேதத்திலே 29வது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய 28வது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரத்துல் கசஸ். கசஸ் என்பதனுடைய பொருள் வரலாறு என்பதாக அதனுடைய பொருள் வரலாறு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகளை இந்த சூறாக்களிலே அல்லாஹ் வரிசையாக நமக்கு சொல்லுவான். இந்த சூறாவிலே ஒரு அற்புதமான ஒரு ஆயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். 85வது வசனம், நம்பரை குறிச்சிக்கிறங்க. சூரத்துல் கசஸில் 85வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்கின்றான், இந்த வசனம் எதற்காக இறக்கப்பட்டது, இந்த வசனத்தின் மூலியமாக நமக்கு என்ன படிப்பினை என்பதையெல்லாம் சுருக்கமாக நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். முதல்ல இந்த வசனத்தினுடைய பொருளை நாம் பார்த்து விடுவோம். இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன், நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு குர்ஆனை கடமையாக ஃபர்தாக உங்களுக்கு தந்திருக்கின்றான், ஆக்கியிருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த அல் குர்ஆனுடைய வேதத்திலே எல்லா குறைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு உண்டு என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்திற்குள்ளே தெளிவாகவே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நீங்கள் அங்கும் இங்கும் சுற்றி அலைய வேண்டாம், திருமறை வேதத்திலே நீங்கள் உள்ளே நுழைந்தால் அனைத்திற்கும் தீர்வு உண்டு என்பதை சொல்லிவிட்டு, லராத்துக இலா மஆத், குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களை மீண்டும் அந்த இடத்திற்கு மீட்டித் தருவான் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இந்த ஆயத்தினுடைய பொருள் என்ன என்றால், நாம் எதையெல்லாம் இழந்து விட்டோமோ இழந்தது இழந்ததுதானோ என்பதாக நீங்கள் எண்ண வேண்டாம்.
மீண்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இழந்ததை உங்களுக்கு மீட்டி தருவான் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்திலே நமக்கு சொல்லித் தருகின்றான். இது இந்த ஆயத்தினுடைய மையக்கரு. இந்த ஆயத்து எதற்காக வேண்டி இறங்கப்பட்டது என்பதை நமக்கு அதனுடைய சபபு நுசூல் என்று சொல்லக்கூடிய ஆயத்தினுடைய காரணத்தை நமக்கு தஃசீரிலே, குர்ஆனுடைய விரிவுரையிலே நமக்கு சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் போகிறாங்க. ஹிஜ்ரத் செல்லக்கூடிய அந்த வழித்தடங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பமாக சவுர் குகையிலே தங்கினார்கள். அபூபக்கர் நாயகமும் பக்கத்தில் இருக்காங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சவுர் குகையில் தங்கிட்டு மறுபடியும் அவங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. தொடர்ந்து நேராக மதினாவை நோக்கி போயிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஜுஹ்ஃபா அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு சென்றடைகின்றார்கள். அந்த சவுர் குகையிலிருந்து ஜுஹ்ஃபா என்ற இடத்திற்கு 140 கிலோமீட்டர் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அந்த இடத்துக்கு சேர்ந்த பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்காங்க அந்த பயணத்தில், வேறு யாரும் கிடையாது, ரெண்டு பேரும் மட்டும்தான். அப்போ அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, நபிய நாயகமே, நம்ம இதுவரைக்கும் பயணம் செய்து வந்த இந்த வழித்தடம் இருக்குல்லவா, இது பிரதானமான வழி, பொது வழி, இதில் எல்லாருமே பயணம் செய்து போவார்கள் வருவார்கள். ஆகையால் நாம் நம்மளுடைய மதினாவுக்கு செல்லக்கூடிய அந்த வழியை வேறு வழியாக நம்ம மாற்றி குறுக்கு பாதையிலே நாம் செல்லுவோம் என்று சொன்னார்கள். அதுவும் ஒரு நல்ல யோசனை தான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைக்கு விலை பேசப்பட்டுச்சு, நவுது பில்லாஹ். அவர்களை பிடித்து வருவதற்காக வேண்டி ஒரு குழுவை அனுப்பப்பட்டது. எங்கு பார்த்தாலும் அவர்களை கொண்டு வாருங்கள் என்பதாகவெல்லாம் பல சதி வேலைகள் செய்யப்பட்டது. அப்போ எதிரிகள் வந்து அந்த பிரதான சாலையிலே அவர்கள் வந்து பிடித்து விட்டு சென்று விடுவார்களோ என்பதற்காக வேண்டி மாற்று வழியை நாம் தேர்ந்தெடுத்து செல்லலாம் என்ற அற்புத ஆலோசனையை கொடுத்தார்கள். கொடுக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு பாதையில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க வேறு பாதையில் பயணிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மனசில் ஒரு விதமான ஒரு நெருடல், ஒரு வலி இருந்துச்சு, வேதனை, வலி இருந்துச்சு. என்ன வலி அப்படின்னா, இதுவரைக்கும் பிரதானமான சாலை மக்காவிலிருந்து புறப்பட்டு வந்தாங்க, சரியா? புறப்பட்டு வருகின்ற பொழுது திரும்பி பார்த்தா மக்கா அவங்களுக்கு வந்து அதே நேர் திசையில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம ராமநாதபுரத்துக்கு வர்றோம், நேராக அந்த பைபாஸில் வர்றோம் அப்படின்னா திரும்பி பார்த்தா பின்னாடி நேராக ஒரே வழியாக இருக்குது, நேராக போய் எங்கே முட்டும், ராமேஸ்வரத்தில் கொண்டு போய் முட்டும். அது நமக்கு தெரியும், இப்படியே திரும்பி போயிட்டா ராமேஸ்வரம் அப்படின்னு. அதே நேரத்தில் ஒரு பிரப்பன் வலசை, இதே ஏதாவது ஒரு ஊர், ஒரு புது மடம், ஒரு பெரிய வட்டணம், அப்படியே உள்ளே அப்படியே வளைஞ்சு அப்படியே சுற்றி வந்தோம்டா திரும்பி பார்த்தா நமக்கு எப்படி தெரியும், ஒரு கோணல் மாடலாக நமக்கு இருக்குமா இல்லையா? ஆகையால் சொந்த வீர ஊரை விட்டு நம்ம வர்றோம், அந்த ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு போகக்கூடிய அந்த வழித்தடத்தில் கூட தன்னுடைய சொந்த ஊரை பின்னால் திரும்பி நேரடியாக பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கமும் வலியும் அவர்களுக்கு இருந்துச்சு. சரியா? அப்போ இருக்கும் பொழுது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு சங்கட்டம் என்றால் அல்லாஹ்வால் பொறுத்து கொள்ள முடியாதா இல்லையா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த இரண்டு நபர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் அனுப்பி இறக்கிய ஆயத்து தான் இது. அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னான், நபியே நாயகமே, இப்பொழுது நீங்கள் இருவர்கள் இங்கிருந்து செல்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் அல்லாஹ் உங்களுக்கு அந்த மக்காவை மீட்டி தருவான். அந்த மக்காவிற்கு அல்லாஹ் உங்களை மீண்டும் அல்லாஹ் வர வைப்பான். இது சத்திய வேதமான அல் குர்ஆனுடைய ஆயத்தாகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலை சொன்னான். இதில் தகவல் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு நபர்கள் இருக்கின்ற பொழுது இறங்கிய அந்த ஆயத்து ஒரு 8 வருடங்கள் உருண்டோடுகிறது. ஹிஜ்ரத்து 8 வருடங்கள் போச்சு. ஹிஜ்ரி 8ல் ஃபதஹ் மக்கா என்று சொல்லக்கூடிய மக்காவினுடைய வெற்றியை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கிறான். கொடுக்கின்ற பொழுது மதினாவிலிருந்து மக்காவிற்கு வந்த நபர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்தாங்க. அல்லாஹ் அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் மீட்டி கொடுக்கல, அவங்களோடு சேர்த்து இத்தனை நபித்தோழர்களையும் சேர்த்து அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்தான். எவ்வளவு பெரிய பாக்கியம்னு பார்த்தீங்களா? அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஆயத்தின் மூலியமாக ஒரு ஆறுதல் செய்தியை அல்லாஹ் சொன்னான். சரிங்க, நமக்கு என்னங்க இதில் பாடம் படிப்பினை அது வேணுமா இல்லையா? இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இறங்குச்சு, அல்லாஹ் மீட்டி கொடுத்தான், இறங்கியது எல்லாம் ஓகே. நமக்கு என்ன பெருங்கொண்ட பாடங்கள் படிப்பினைகள் இருக்குது இந்த ஆயத்தில் பெரிய பாடம் படிப்பினைகள் இருக்குது. நிறைய நபர்கள் ஆரோக்கியத்தை தொலைத்து விட்டு கவலையாக இருப்பாங்க. என்ன ஆரோக்கியம் தொலைஞ்சிரும், நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். உடம்பிலுடைய உள்ளுறுப்புகளோ வெளியுறுப்புகளோ ஏதாவது ஒன்று சேதாரம் அடைஞ்சிருக்கும் இல்லையா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு நீ உட்காராத அப்படின்னு சொல்லுது இந்த ஆயத்து. என்ன சொல்லுது? அப்படி நீ உட்காராத, இந்த ஆயத்தை திருப்பி திருப்பி நீ மனனம் செய்து, தமிழிலேயோ அரபிலேயோ மனனம் செய்து நீ ஓதிக்கொண்டே இரு. நபிகள் நாயகத்திற்கு மக்காவை மீட்டி கொடுத்ததை போன்று உன்னுடைய உடல் உறுப்புக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை மீட்டி கொடுப்பான் என்ற முதல் பாடம் படிப்பினை இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருது. பொருளாதாரத்தை இழந்து விட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கள பார்த்து இந்த ஆயத்தை சொல்லுது, எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு உட்காராத, அதே பொருளாதாரத்தை அல்லாஹ் உன்னை மீட்டி கொடுத்து உன்னை செல்வந்தனாக அல்லாஹ் உயர்த்துவான் என்ற ஆயத்து என்ற ஒரு படிப்பினையை இந்த ஆயத்து நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருது இல்லையா? இது போன்று நம் வாழ்க்கையில் எதை எதையெல்லாம் நாம் இழந்து விட்டோமோ, நிறைய இழந்திருப்போம் இல்லையா? அந்த இழந்த விஷயங்களை எல்லாம் நீ வந்து இழந்து விட்டோம் அவ்வளவுதான் என்ற கவலையிலே நீ இருக்காத.
அல்லாஹ் உனக்கு மீண்டும் அந்த மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, செல்வத்தை, ஆரோக்கியத்தை அனைத்தையும் அல்லாஹ் உனக்கு மீட்டித் தருவான், நபிகள் நாயகத்திற்கு மீட்டி கொடுத்ததை போன்று என்று இந்த ஆயத்து நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால்தான் இந்த முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு அழகாக நமக்கு சொல்லுவார்கள், நீங்கள் இந்த ஆயத்தை அதிகமாக நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்கள். எந்த அளவு என்றால், முன்னோர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க, நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட. ஏன்னா நம்மளுடைய ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெளிநாடு தானே போவாங்க, வெளிநாடு போவாங்களா இல்லையா? அப்போ என்ன செய்வாங்கண்டா, ஆலிம்சாவை கூட்டிகிட்டு போய் வீட்டில் கூட்டிகிட்டு போய் பயண துவா ஓத வச்சு, யார் பயணம் செல்கிறாரோ அவருடைய கலிமா விரலை பிடித்து அந்த வீட்டினுடைய சுவற்றில் இந்த ஆயத்தை எழுதுவாங்க. அவருடைய கையை பிடிச்சு இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக்க இலா மிஆத் அப்படிங்கிற ஆயத்தை எழுதிட்டு பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் வெளியில் போங்கன்னு என்ன செய்வாங்க, அனுப்பி வைப்பாங்க. அவர் எங்கே போய் எப்படிப்பட்ட வேலையில் மாட்டினாலும் சரி, எவ்வளோ சிரமத்தில் மாட்டினாலும் சரி, எந்த ஸ்டேட்டாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், அல்லது அதர் கண்ட்ரியாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், அவரை எப்படியாவது மீட்டி கொண்டு வந்து அல்லாஹ் அதே வீட்டில் தூக்கி போட்டுருவான் அப்படிங்கிறது தான் அந்த ஆயத்தினுடைய பொருள் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கொண்டு வந்து போட்டானா இல்லையா? சஹாபாக்களை கொண்டு வந்து மீட்டி கொடுத்தானா இல்லையா? அதே மாதிரி வெளியிலிருந்து நீங்கள் எப்படி புறப்பட்டு சென்றாலும் சரி, இந்த ஆயத்தை ஓதி விட்டு வீட்டில் எழுதி விட்டு செல்லுங்கள் என்பதாக நம்மளுடைய மார்க்க அறிஞர்கள், முன்னோர்கள் நமக்கு செய்வார்கள். இன்னைக்கு அது நம்ம பழக்க வழக்கத்திலே இல்லாமல் போச்சு, பழக்க வழக்கத்திலேயே இல்லாமல் போச்சு. பயணதுவா ஓதிட்டு போகிறோமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை, தொழுதுட்டு போகிறோமா அப்படிங்கிறதே ரொம்ப குறைஞ்சு போச்சு இல்லையா? அதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அதை நம்மளுடைய அமலாக அதை நம்ம எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஆயத்து நமக்கு தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு அழகான ஒழுக்கவியல் பாடங்களை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.